எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Erode Ammachi Samayal கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். என்னம்மா சிக்கன் கிரேவி அப்படின்னா, இப்போ புரட்டாசி மாதம் வந்துருச்சு. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதத்துக்கு சிக்கனே சாப்பிட மாட்டாங்க. அதாவது சிக்கன் மட்டன் என்மியே சாப்பிட மாட்டாங்க. அதனால இப்போ கடைசி நாள் வருது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு சிக்கன் கிரேவி செய்யலாம். இந்த சிக்கன் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, பூரிக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிடிச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஈஸியாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் நான் வந்து பன்னெண்டு வகையான பொடி வகைகளும் இன்ஸ்டன்ட் மாவு வகைகளும் சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெப்சைட், வாட்ஸ்அப் டீட்டெயில் உங்களுக்கு தரேன். அதில் ஆர்டர் பண்ணிங்கன்னா கொரியர் மூலியமாக உங்கள் வீட்டுக்கே உங்கள் வீடு தேடி வரும். அந்த பொருட்கள் எல்லாம் நல்ல சேஃப்டியாக உங்களுக்கு வரும். அதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே சமைச்சு கொடுத்துட்டு அது எப்படி இருக்குன்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க இப்போ சிக்கன் கிரேவி நல்ல டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு பட்டை போடுறேன். நல்ல பெரிய பீஸாக போட்டிருக்கேன். ஆறு கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. பாருங்க, ஒன்றரை கிலோ அளவுக்கு பிராய்லர் சிக்கன் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து என்ன ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா தட்டிட்டு போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இப்போ இதில் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், மூணு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் ரெண்டு தக்காளி அளவுக்கு இதிலேயே போட்டுக்கிறேன். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். சின்ன தேங்காயில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல். பாருங்க, இந்த மசாலா எல்லாமே, அதாவது வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், வெந்தயக்கீரை இதில் போட்டு நம்ம வதக்கணும்னு வைங்களேன், நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு, சிக்கனோட டேஸ்ட்டையும் கூட்டி கொடுக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிடலாம்.
பாருங்கள், இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா பல்ஸில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ மசாலாலாம் அரைச்சாச்சு. இப்போ சிக்கன் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், ரெண்டு பீஸ் அளவுக்கு பட்டை போட்டுக்கலாம். வேறு ரெண்டு பீஸ் அளவுக்கு பட்டை போட்டுக்கலாம். வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம சோம்பு கிராம்பு எல்லாமே வதக்கிட்டு அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு போட்டாலே போதும். இதில் பத்து மிளகு போட்டுக்கலாம் முழுசாக. ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம். இதுலேயே ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் போட்டுக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவை, அதாவது ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கனு, அதனால இந்த அளவுக்கு உப்பு போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். அதாவது ஒரு தக்காளியிலேருந்து அரை தக்காளி அளவுக்கு வச்சுக்கோங்க. கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருந்தாலே தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கனை வாங்கிட்டு வந்து நல்லா பெரிய பெரிய பீஸாகவே போட்டுக்கோங்க. நல்லா தோல் உரிச்சிட்டு தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது பிராய்லர் சிக்கன். இப்போ பாருங்கள், இதுலேயும் இந்த சிக்கன்லேயே வந்து தண்ணி விடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த சிக்கன் அப்படியே மூடி வைங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக நல்லா சாஃப்டாயிரும். கொஞ்சம் நேரம் மூடி இருக்கட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இதில் பாருங்கள் தண்ணியெல்லாம் நல்லா விட்டு வந்திருக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு. பாருங்கள், இதுக்கு ரெட் சில்லி பவுடர் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குவோம். நான் இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். பாருங்க, இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இப்போ மிளகாய்த்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு தட்டை வச்சு மூடி வச்சிருந்தோம். இப்போ எடுத்து பார்க்கலாம். சிக்கனில் இருக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுதை இதில் சேர்த்துடலாம்.
பாருங்கள், இந்த மிக்சியில் மசால் ஒட்டி இருக்கிறதுனால இந்த தண்ணியும் அதில் ஊற்றிக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஃபுல்லாகவே நல்லா தட்டை வச்சு நல்லா கவர் பண்ணிடுங்க. அதான் இந்த சிக்கன் வேகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் நடுவில் ஒரு வாட்டி கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் பா வைப்போம். அதுக்கப்புறம் என்னென்ன போட்டு நம்ம இறக்கிடலான்றதை பார்ப்போம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, சிக்கன்லாம் நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். மல்லி இலையை நம்ம கொஞ்சம் நல்லா பிச்சுட்டு இதில் போட்டுடலாம். இப்போ என்ன பண்ணுவோம், லேசாக ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் கசிஞ்சு நல்லா சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. சிக்கன்லாம் நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே சும்மா அப்படியே எடுத்து அப்படியே அள்ளி சாப்பிட்லான்ற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. எண்ணெயும் நல்லா கசிஞ்சு வந்துருச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். சிக்கனும் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நல்லா அந்த கசூரி மேத்தி எல்லாம் போட்டு செஞ்சுருக்கறனால நல்லா ஹோட்டல்லலாம் போய் கிடைக்கும் இல்லையா சிக்கன் குழம்பு, நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குமே, அதே ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒரு சிக்கன் கிரேவியை உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.